இது வந்து பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பில்லர் இருக்குது. அந்த பில்லரில் வைக்கப்பட்டிருக்க டிஸ்பிளே இது. இது அவ்வளோ என்னை இது பார்க்கும்போது ரொம்ப அவ்வளோவா என்னை கவர்ந்து இழுத்தது. ஏன்னா அதனுடைய குவாலிட்டி, அந்த பிக்சருடைய குவாலிட்டி பாருங்கள், அப்படியே தத்ரூபமாக எவ்வளோ கிளாரிட்டியாக சூப்பராக இருக்குன்னு. அதோடு என்னென்னா இந்த டிஸ்பிளே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டான டிஸ்பிளே மாதிரி தெரியும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரைட் சைடில் இருக்கக்கூடியதும் லெஃப்ட் சைடில் இருக்கிறதும் சேர்ந்து ஒரே டிஸ்பிளே மாதிரி தெரியும். ஆனால் ரெண்டு ரெண்டு ஸ்க்ரீனு, சென்டரில் இருக்க அந்த பில்லருடைய கோடு கூட அது தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக அதை சூப்பராக வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த இதில் பாருங்கன்னா அந்த கீ கீழே கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பசங்க விளாட்றதுக்கு உண்டான பசங்களுக்கு உண்டான பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் அதே இதில் வச்சுருக்காங்க. அது பாருங்கள், பெரிய சைஸு செஸ் இருக்குது, பசங்க விளாட்றாங்க. இங்கே பாருங்கள், அந்த பால் பார்த்திங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கிற டிஸ்பிளே ஆரம்பிக்கிறது அந்த லெஃப்ட் சைடு வரைக்கும் வரும். ஒரே கண்டினியூ கண்டினியூ மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. ஸ்ட்ரைட்டான டிஸ்பிளேல வர மாதிரி தெரியும். அவ்வளோ துத்ரூபமாக தத்ரூபமாக ரொம்ப குவாலிட்டியாக டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இதை பார்க்குறக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போர்டே எவ்வளோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு சின்ன நாடு, அரேபிய தீபகற்பத்தில் வந்து ஒரு தீவு தான் அது பஹ்ரைன். அந்த சி சின்ன ஏர்போர்ட்டில் இவ்வளோ சூப்பரான ஒரு வேலைப்பாடு இந்த டிஸ்பிளே.